கடாய் வச்சுக்கிறேன். சிவப்பு மிளகா வறுக்கிறதுக்கு நெய் 2 தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம சிக்கன் வந்து மசாலாவெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டியது இருக்கு. அதனால இரும்பு சட்டி வச்சுக்கிறேன். இரும்பு சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நெய், நறுக்கிய சின்ன வெங்காயம், நெய்யில் சேர்த்த சின்ன வெங்காயத்தை அப்படியே நெய்யில் நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்கணும். அப்படியே இஞ்சி பூண்டு விழுதுகள் சேர்த்த இஞ்சி பூண்டை விழுத இவனை நெய்யில் நல்லா கிட்டு பரட்டு நல்லா பரட்டி விட்டு அரைச்ச மிளகாய் விழுதுகள், அலசின சிக்கன் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா மசாலாவில் அப்படியே நல்லா பிரட்டு பிரட்டு நல்லா பிரட்டுறேன். அப்படியே அடாடாடாடா பார்க்கையில இப்போவே எடுத்து சாப்பிடலாம் போல தோணுதே. கல் உப்பு சேர்த்த கல் உப்பை நல்லா அப்படியே கிண்டி விட்டு பச்சை தண்ணி அவன் நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். நம்ம சேர்த்த தண்ணி பாருங்க நல்லா வத்திருச்சு. நம்ம சேர்த்த சிக்கன் தொடை பீஸும் நல்லா வெந்துருச்சு. எலுமிச்சம்பழ சாறு புளி புளின்னு புளிஞ்சு எலுமிச்சம்பழத்தை, கொத்தமல்லி தழை. Village Healthy Food ஸ்டைலில் ரெட்டு சில்லி சிக்கன் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம்.
எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க, வாசனையோட சாப்பிடலாம் வாங்க.
ரெட்டு சில்லி சிக்கன் எப்படிமா இருக்கு?
Chilli chicken super.
மயம் நல்லா அருமையாக பண்ணியிருக்கனா?
நல்லா அருமையா பண்ணிருக்கு.
சரிம்மா, சாப்பிடு. நல்லா வெந்திருக்கா தாயே?
சூப்பரா வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கா?
நல்லா வந்திருக்கு. வாங்க சாப்பிட. நமது வில்லேஜ் ஹெல்த் பிடிச்சாங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோவை அடிக்கடி பாருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம் மீண்டும். நன்றி, வணக்கம்.